Camera, action!
Tamil cinema நம்ம கல்ச்சரை ரிஃப்ளெக்ட் பண்ற ஒரு மிரர் அப்படின்னே சொல்லலாம். நம்ம லைஃப்ல எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா ஒரு மூவிஸ் பார்க்கும்போது அந்த மூவிஸ் நமக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குது, ஒரு கிளாரிட்டி கொடுக்குது. இந்த வீடியோல தமிழ் சினிமாவுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்த 5 லெஜெண்டரி டைரக்டர்ஸோட படங்கள்ல இருந்து நம்ம எடுத்துக்கிற Life Lessons என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஒரு master class, let's begin. Tamil சினிமால ஒரு சேஞ்ச் கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லணும்னா ஏகுணசிகரம் K. Balachander அவர்களை சொல்லலாம். அவங்க படங்கள்ல நார்மலா ஹீரோ வில்லன் நடிக்கிறது அந்த மாதிரியான பழைய கதையெல்லாம் இல்லை, டோட்டலா டிஃப்ரெண்ட் திங்கிங்.
நெஞ்சமெனும் வீணை பாடுமே ஓடி.
சபாஷ் வாலி.
இப்போ அபூர்வ ராகங்கள் எடுத்துக்கோங்களேன், அது வந்து ஒரு கிளாஸான படம். அதில் ரிலேஷன்ஷிப் பத்தின ஒரு போல்டு தீமை பத்தி சொல்லியிருப்பாரு. அப்போ அதை பத்தி பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப தைரியம் வேணும். Next Sindhu Bhairavi, Carnatic music plus personal conflict. இந்த காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு டாபிக்கை டச் பண்ணி வின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுக்கிறதே ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி ரூலை பிரேக் பண்ணி நம்மளை என்டர்டெயின் பண்ணி அதுல ஒரு மெசேஜும் வச்சிருப்பாரு. கேபி சார் ஒரு சிம்பிள் ரூலை ஃபாலோ பண்ணுவார். If society avoids a topic, that's topic you should speak about. இப்போ ஆஃபீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல ஏதாவது ஒரு குழுவில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஐடியாவை சொல்லுவோம். இந்த ஐடியாலாம் பழசு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா கேபி சார் சொல்ற லெசன் தான் உங்களுக்கானது. If your idea is powerful, பேட்டர்னை பிரேக் பண்ணுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அவர் கிரியேட் பண்ண அந்த ஆக்ட்ரஸே பார்த்தீங்கன்னா ஒரு லெசன் தான். ரஜினிகாந்த் சார் எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாசான ஒரு வில்லனா அப்படி ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. கமலை இன்டென்ஸ் பர்ஃபார்மரா ஷேப் பண்ணியிருப்பாரு. சுஜாதா, ஜெயபிரதா, சரிதா அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங் ஃபீமேல் கேரக்டர் ரோலை கொடுத்துருப்பாரு. So break the rule, but break it with intention. Next Bharathiraja sir. Before Bharathiraja Tamil cinema mostly ஸ்டூடியோஸ்குள்ள தான் நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க வந்ததும் தான் கேமரா வில்லேஜுக்கு போச்சு. 16 வயது நிலை, கிழக்கே போகும் ரயில், முதல் மரியாதை. ஒரு லவ் எப்படி வில்லேஜில் ஸ்டார்ட் ஆகும், அந்த மக்கள் எப்படி ஃபீல் பண்றாங்க, அந்த மக்கள் எப்படி பேசுவாங்க அப்படின்னு நம்ம பாரதி ராஜா சார் படம் பார்த்தா தான் நமக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஒரு படம் பார்க்கும்போது இப்போ இது என் ஊரு, இது என்னுடைய மக்கள், இது என்னுடைய என் தாத்தா மாதிரி இருக்காரு, என்னுடைய பாட்டி மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரதி ராஜா சார் படம் பார்க்கும்போது தான் நமக்கு அது வந்து ஃபீல் இருக்கும். லெசன் ரொம்ப கிளியருங்க. Your originality is your brand. இப்போ யூடியூப்ல சேனல்ஸ் நிறைய இருக்கு, நிறைய காப்பி பண்றாங்க. இப்போ மியூசிக் கூட நிறைய காப்பி பண்றாங்க அப்படிலாம் சொல்றாங்க. பட் பாரதி ராஜா பத்தி நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒரிஜினலா இருக்கும். ஒரு ஷார்ட் வச்சாருன்னா இது இந்த மாதிரி என்ன ஷார்ட் வேற எந்த படத்துலயுமே இருக்காது. நம்ம லைஃப்லயும் கேரியர்லயும் இதை அப்படியே அப்ளை பண்ணணும். காப்பி பண்ணவே கூடாது. நம்மளுடைய ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பிராண்டு. ரூட்டு ஸ்ட்ராங்குனா மரம் எவ்வளவு வசரம் வேணாலும் வளரும். Balu Mahendra சார் படம் பார்த்த உடனே நமக்கு ஞாபகம் வர்றது சைலன்ஸு கூட கதை சொல்லும், அந்த மாதிரி இருக்கும். மூன்றாம் பிறை, சந்தியாராகம், வீடு, இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதோட கேமரா ஆங்கிள், லைட்டிங் டச்சு எல்லாமே வேர்ல்ட் கிளாஸா இருக்கும். அவங்க செட்ல ஒரு லைட் வந்து கிளாரா இருக்கு, ஒரு லைட் ராங்கா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஷூட்டிங்கே ஸ்டாப் பண்ணுவாங்க. இதுல இருந்து நம்ம லெசன் என்ன லேர்ன் பண்றோம் அப்படின்னா, small details create big impact. இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல ரொம்ப பேரு டீட்டெயிலா இக்னோர் பண்றாங்க. இந்த மாடர்ன் வேர்ல்ட்ல ரொம்ப பேரு இது சின்ன விஷயம் தானே, இது அப்புறம் பாத்துக்கலாம், இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம். பட் One extra practice before presentation, one extra follow up call, one small correction in the email. இது மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன் ஒரு மிகப்பெரிய ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். பாலு மகேந்திரா சார் கேமரால டீட்டெயில் ஆத்தென்டிசிட்டி காட்டின மாதிரி நம்ம ஒர்க்ல டீட்டெயில் ஃபோக்கஸ் பண்ணால் எலிவேஷன் கண்டிப்பாக கேரண்டியாக இருக்கும். Tamil cinema நம்மளை என்டர்டெயின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லைஃபுக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்குது. கேபி சார் எடுத்துக்கிட்டிங்கன்னா think bold, Bharathiraja stay original, Balu Mahendra சின்ன விஷயங்களையும் நீங்கள் வந்து பெருசாக மதிக்கணும் அப்படிங்கிறது. இதிலிருந்து நம்ம கொஞ்சம் அடாப்ட் பண்ணால் போதும், டெய்லி லைஃப்பில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டை கொண்டு வரலாம். நீங்கள் சொல்லுங்கள், எந்த டைரக்டர்ஸ் கிட்ட இருந்து எந்த படங்கள்ல இருந்து நீங்கள் என்ன உங்கள் லைஃப்பில் மாற்றத்தை கொண்டு வந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய டைரக்டர்ஸை பற்றி அவங்களுடைய படங்கள்ல இருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்ப்போம். Thank you.